இலங்கையில எப்படிப்பட்ட ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டா இந்த நாடு நல்லா இருக்கும் என்று சொல்லி யோசிச்சோமோ அப்படிப்பட்ட ஒரு புதிய சட்டம் கொண்டு வரப்பட போகுது. இந்த அறிவித்தலை அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். அதே போல இலங்கையினுடைய 3 முன்னாள் ஜனாதிபதிகள் ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய்க்கு மேல ஒரு மிகப்பெரிய ஊழலை மறைச்சிருக்கிறார்கள். இதற்கு பின்னணியில் இன்றைக்கு பல தகவல்கள் வெளியாக இருக்குது. அது மட்டுமல்லாம 4 கொலை குற்றச்சாட்டின் பின்னணியில ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். மஹிந்த ராஜபக்சவுடைய பிரத்யேக செயலாளர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். இறுதி யுத்த கால பகுதிகளில் புலிகளினுடைய கப்பல் மூழ்கடிக்கப்பட்ட ரகசியமும் வெளியாக இருக்குது. ஆக இவையெல்லாம் என்னன்றப்பட்டுத்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நெஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, நேற்றைக்கு இந்த முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksa அவர்கள் ஒரு விசேட நேர்காணலில் வைத்து இலங்கையில மீளவும் ஒரு அரசியல் சுழற்காற்று வீசப்போவது, இளைஞர்கள் அனைவருமே ஜனநாயகத்தின் பக்கம் நின்று போராடணும் என்று சொல்லி ஒரு பகிரங்கமான அழைப்பை விடுத்திருந்தவர். இது நேற்றைய தினம் பலவிதமான சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டிருக்க இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச, சமல் ராஜபக்ச, பசில் ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச என்று சொல்லி இந்த ஒட்டுமொத்த ராஜபக்சர்களினுடைய குடும்பமே ஒரு மிகப்பெரிய குற்றவாளிகள். இவர்கள் அனைவருமே எந்த காலத்திலையும் இந்த சட்டத்தினுடைய பிடியில இருந்தோ இல்ல தண்டனைகள்ல இருந்தோ தப்பிக்கவே முடியாது என்று சொல்லி இந்த அனுரகுமாரவனுடைய தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. இதற்கு பிறகு கொஞ்ச நேரத்திலேயே இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மோசடி இப்ப வரைக்கும் நீண்டு கொண்டிருக்குது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய விடயம் வெளியாகியிருந்தது. அதாவது இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல 2013ஆம் ஆண்டு இலங்கை துறைமுக அதிகார சபையால துறைமுக முகாமைத்துவ நிலையம் என்று சொல்லி ஒரு புதிய நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இந்த நிறுவனத்தில் 2014ஆம் ஆண்டு இந்த துறைமுக அதிகார சபையினுடைய உத்தரவின் பேரில் ஒரு தனியார் வங்கியில கடன்களை பெற்றுக்கொண்டு ஒரு மிகப்பெரிய எண்ணெய் கொள்வனவுல ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனா இங்க இருந்துதான் இரண்டு பிரச்சனைகள் தோன்றி இருக்குது. அதுல முதலாவது, இவர்கள் இறக்குமதி செய்த இந்த சகல எண்ணெய்களுமே தரமற்ற எண்ணெய்கள், அதாவது பாவனைக்கு உதவாத எண்ணெய்களாம். இதால மொத்தமாக 300 கோடி ரூபாய்க்கு மேல நட்டம் ஏற்பட்டிருக்குது. அதே போல இவர்களுக்கு கடன் வழங்கின அந்த தனியார் வங்கிக்கு எந்த விதமான பணமும் இன்று வரைக்கும் திருப்பி செலுத்தப்படல. இதற்கு பிறகு இது பலகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு 2019ஆம் ஆண்டு, அதாவது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துல இந்த தனியார் வங்கி தரப்புல இருந்து அந்த நிறுவனத்தின் மேல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. ஆனா எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படாம 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி அந்த கடன் பெற்ற நிறுவனம் துறைமுக முகாமைத்துவ நிலையத்தை கலைக்கிறதுக்கு ஒரு புதிய கலைப்பாளரும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த விடயங்கள் எல்லாமே பேசுபொருளாக இது ஏன் இவ்வளவு நாளும் விசாரிக்கப்படலை என்று சொல்லி பார்க்கதான் இதற்கு முன்னுக்கு இருந்திருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதிகள், அதாவது மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபாய ராஜபக்ச, இவர்கள் மூவரும் சேர்ந்துதான் இந்த ஊழல் குற்றச்சாட்டை மறைச்சிருக்கிறார்கள் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. அதை விட கோப் குழு நடத்தின விசாரணைகள் இது உறுதி செய்யப்பட்டு இப்ப லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்குது. என்ன நடக்க போகுது, எப்படியான விசாரணைகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் 2009ஆம் ஆண்டு இந்த இறுதி யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் புலிகளினுடைய கப்பல்கள் எல்லாமே எப்படி அழிக்கப்பட்டது என்று சொல்லி ஒரு விடயத்தை அப்ப கட்டளை தளபதியாக இருந்த DKP Dasanayake வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, எனக்கு தெரிஞ்சு புலிகள்கிட்ட மொத்தமாக 26 போர்க்கப்பல்கள் இருந்தது. அதுல பல கப்பல்களை நாங்கள் ஆரம்ப கட்ட போரிலேயே அழிச்சிட்டோம். ஆனா இறுதி கட்டத்தில் இருந்த ஒரு 12 கப்பல்களை அழிக்கிறது எங்களுக்கு மிகவும் சவாலாக, மிகவும் கடினமாக இருந்தது. ஆனா இதுக்கான முழு ஒத்துழைப்பையும் எங்களுக்கு தந்து அந்த கப்பலை அழிக்கிறதுக்கு ஆதரவு நின்றது இந்தியாவினுடைய கடற்படை. அவர்களுடைய முழுமையான ஒத்துழைப்பின் பேர்ல தான் இந்த புலிகளினுடைய 12 கப்பல்களையும் நாங்கள் அழிச்ச நாங்கள் என்று சொல்லி இந்த DKP Dasanayake சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லாம இந்த 12 கப்பல்களை விட மேலதிகமான 3 கப்பல்கள் இந்த புலிகள்கிட்ட இருந்திருக்குது. அதுல 2 கப்பல்களுடைய பேர்கள் மாற்றப்பட்டு ஒரு கப்பல்ல 400 பேர் என்ற வீதம் இந்த புலிகளுடைய இரண்டாவது மூன்றாவது கட்ட போராளிகள் எல்லாருமே மலேசியாவுக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து கனடாவுக்கு சென்றிருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த கட்டளை தளபதி ஒரு விடயத்தை வெளியிட்டிருக்கிறார். இது இப்ப இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக கனடாவில் முன்னெடுக்கப்படுகிற செயற்பாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய முத்திரை குத்துற விடயம் என்று சொல்லி விமர்சிக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் எங்களுடைய தமிழ் அரசியல் தலைமைகள் இது தொடர்பில் என்ன சொல்ல போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய பிரத்யேக செயலாளர் லலித் வீரதுங்கவுக்கு விசாரணை அழைப்பாணை பிறப்பிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, இந்த மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலகட்டத்தில் இலங்கையில பல்வேறு விதமான தேவைகளுக்கு எந்த விதமான டாக்ஸ் வரியும் செலுத்தாம இந்த அரசியல், விளையாட்டு, சமூக தேவைகளை காரணமாக காட்டிக்கொண்டு பல விதமான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது. இதுல இந்த விளையாட்டு துறை கண்டு சொல்லி இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்துகளில் ஒன்று ஒரு அரசியல் பின்புலம் கொண்ட ஒரு தனியார் கல்வி நிலையத்துக்கு வழங்கி வைக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்படுது. இது சார்ந்த விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வரைக்க இதற்கான போதிய ஆதாரங்கள் இருக்கிறத காரணமாக வச்சுக்கொண்டு இப்ப முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய பிரத்யேக செயலாளர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். கூடிய விரைவில் இந்த மஹிந்த ராஜபக்சவும் அழைக்கப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய திருப்பு முனை. ஏனென்று சொன்னா இந்த பேருந்து மோசடி விவகாரம் செய்யப்படுறது சிறிலிய கணக்கு மோசடிக்குள்ளதான். அதாவது இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிறிலிய கணக்கு மோசடி விவகாரம் இது தொடர்பில் 6 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டும் சட்டமாதிபர் திணைக்களத்தால் இதற்கு எதிரான ஆதாரங்கள் இல்லை என்றதால அந்த 6 குற்றச்சாட்டுகளுமே விசாரிக்கப்படல. ஆனா இப்ப இந்த பேருந்து விவகாரம் விசாரிக்கப்படுறதால இதற்கு பின்னணியில இருக்கிற இந்த சிறிலிய கணக்கு விசாரிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதன் அடிப்படையில் இந்த சிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச மேலையும் வழக்கு தாக்கல் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. அதே போல இலங்கையில கடந்த 8ஆம் மாதத்துல மட்டுமே மொத்தமாக 4 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பண்டாரவள, பொரள என்று சொல்லி வேற வேறு இடங்கள்ல தான் இந்த துப்பாக்கிச் சூடுகள் நடைபெற்றிருக்குது. ஆனா இது எல்லாத்தையுமே செஞ்சிருக்கக்கூடியது இலங்கையினுடைய முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர். 2015ஆம் ஆண்டு இந்த ராணுவத்திலிருந்து தானாகவே வெளியேறி இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரி தான் இந்த 4 துப்பாக்கிச் சூடுகளையுமே மேற்கொண்டிருக்கிறார். இவருக்கும் இந்த வெலிகம சஹானுடைய குழுவுக்கும் மிக நெருங்கின தொடர்புகள் இருக்கிறதாகவும் இவர் பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு வாடகை கொலையாளியாகத்தான் இந்த குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா இலங்கையினுடைய இந்த முன்னாள் இராணுவத்தினர் பலர் இந்த ஆயுத செயல்களில் ஈடுபடுறதுக்காக, அதாவது இந்த பணத்தை பெற்றுக்கொண்டு குற்றச் செயல்களில் ஈடுபடுறதுக்காக ஒரு தனிப்படையை அமைச்சிருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த கொமாண்டோ ஷலிந்து வாக்குமூலம் அளிச்சிருக்கிறார். இது மிக மிக ஆபத்தான விடயம். இந்த கும்பலை எப்படி இந்த அரசாங்கம் கண்டுபிடிக்க போகுது, எப்படி இவர்களை கட்டுக்குள்ள கொண்டு வர போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய ஒரு விடயம் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை நீக்கிற புதிய சட்டம் மூலம். அதாவது இப்ப எப்படி இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகள் எல்லாமே நீக்கப்பட்டிருக்கோ அதே போல இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஓய்வூதியத்தை நீக்கிறதுக்காக ஒரு புதிய சட்ட மூலத்தை நாங்கள் கொண்டு வர போறோம் என்று சொல்லி தற்போதைய அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். உண்மையிலேயே இது அவ்வளவு பெரிய விடயமான்னு கேட்டா நிச்சயமாக. ஏனென்று சொன்னா இந்த சட்ட மூலம் கொண்டு வரப்பட்டா அவர்களுக்கு ஓய்வூதியம் கிடையாது, கொடுப்பனவுகள் கிடையாது, சிறப்புரிமைகள் கிடையாது, எந்த விதமான செல்வாக்குகளுமே இல்லை. அப்படிப்பட்ட நிலையில யாரெல்லாம் இந்த பணம் சம்பாதிக்கணும் என்று சொல்லி அரசியலுக்கு வாரார்களோ அவர்கள் எல்லாருமே இந்த பக்கம் வர மாட்டார்கள். அதை விட இந்த பதவிக்காலம் முடிஞ்சோன்னா ஒரு சட்டத்தரணி என்றா சட்டத்தரணியாகவோ, இல்ல வைத்தியர் என்று சொன்னா வைத்தியராகவோ, இல்ல ஒரு தொழில் செய்யக்கூடிய நபர் என்று சொன்னா மீள அந்த தொழிலாளியாக திரும்ப யாரெல்லாம் தயாராக இருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் இந்த அரசியலுக்கு வருவார்கள். உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு ஆட்சி நடைபெறும் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது 10-15 வருடங்களுக்கு முன்னுக்கு இலங்கையில நடைமுறையில வந்திருந்தா இப்ப இலங்கையினுடைய அரசியல் பரப்பில இருந்து பலர் காணாமல் போயிருப்பார்கள். உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில கொண்டு வரப்படுகிற இந்த புதிய சட்ட மூலங்களாக இருக்கட்டும், இல்லை இனிமேல் கொண்டு வரப்போகிற இந்த புதிய சட்டத்திட்டங்களாக இருக்கட்டும், இவை எல்லாமே இலங்கையினுடைய அரசியல் பரப்பில் எப்படியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, இதால இலங்கைக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்னன்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.